அரக்கோணம் மக்களவைத் தொகுதி பா.ம.க. வேட்பாளர் பாலு ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்கு சீருடையுடன் சென்றார். அங்கு இருந்த வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள் பாலுவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள் ஒவ்வொருடமும் பாலு ஆதரவு திரட்டினார். அப்போது வழக்கறிஞர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை பா.ம.க. வேட்பாளர் பாலுவிடம் கூறினர். அவற்றையெல்லாம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். பின்னர் மக்களவைத் தேர்தலுக்காக பா.ம.க. வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையை அடங்கிய துண்டு அறிக்கைகளை வழங்கிய பாலு, பாமர மக்களிடம் தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்துக் கூறி பரப்புரை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அவருடன் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சென்றனர்.
அப்படியே கொஞ்சம் காட்டுங்க, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
எல்லாரும் நோட்டீஸ் முன்னாடி காட்டுங்க.
இருங்க.
ஆ, நிற்கிறேன் நிற்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொடுப்பா தம்பி. அமர், அமர், எல்லாரும் கொடு. எல்லாரும் அப்படி புரியுங்க சார். அமர் கொஞ்சம் எடுத்தோமா.
நான் வந்து டெய்லி ஒயிட் ஷர்ட்ல இருந்தனால இன்னைக்கு.
ஒரு ஜானகிராமன் நீங்கள் வெற்றி பெற்றதா அவர் தான் எங்களுடைய கொள்கையை வளர்த்துருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.